ஸ்மார்த்தாள்லையும் பஞ்சாயத்தன பூஜைன்னு ஒன்று வழக்கம் உண்டு. அந்த பஞ்சாயத்தனத்திலும் ஒரு சாளக்கிராமம் உண்டு. அந்த சாளக்கிராமம் எப்படி கிடைக்கிறதுன்னா, அதாவது கண்டகி என்கின்ற பெண் நதி, அவ பெருமாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணா, நான் உன்னை சுமக்க வேண்டும். நதி சொல்றா. அப்ப பெருமாள் வந்து நதி எப்படி சுமப்போ? அதனால வெகு காலம், இப்ப இந்த see when we go into geography, இந்த மரங்கள் மண்ணு இதெல்லாம் ரொம்ப வருஷங்கள், நான் ரொம்ப வருஷம்னு சொன்னா மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ் செடிமெண்டேஷன் ஆயிடுத்துன்னா கட்டிப்பட்டி கட்டிப்பட்டி கல்லா மாறிடும். இதெல்லாம் நம்ம வந்து ஃபாசில்ஸ்லாம் படிப்போம் பாருங்க. இப்போ நம்ம அந்த கல்லா பார்க்கறது கல்லாவே இருக்கணுங்கிறதுல ஒரு காலத்துல கட்டையா இருந்து, சுலபமா சொல்றேனே, இப்போ நம்ம கறி எடுக்கிறோம் இல்லையா, பூமியிலேருந்து கறி எடுக்கிறோமே, அதெல்லாம் ஒரு காலத்துல எத்தனையோ இலை தழை இதெல்லாம் சேர்ந்து தான் கறி ஆறுது. அந்த மாதிரி சாளக்கிராம கல்லா மாறிடும். அப்போ ஒரு புழு, அந்த புழு என்ன பண்ணும், தொலை போட்டு தொலை போட்டு தொலை போட்டு அந்த கல்லுக்குள்ள சாளக்கிராம கல்லுக்குள்ள போயிடும். போயிட்டு அழகழகழகழகழகழகா சில சித்திரங்கள் பண்ணிட்டு வெளியில வந்துடும். அந்த கல்லுக்குத்தான் சாளக்கிராமம்னு பேர். அதுல சிலதை வந்து பெரியவாள்லாம் அந்த காலத்துல என்ன பண்ணுவான்னா, இது எந்த பெருமாள்னு சொல்லுவா. இது சில ரோமங்கள் ரேகைகள் இருந்துதானே சக்கரத்தாழ்வார், நிருசிம்ஹன், சந்தான கோபாலன், ஹயக்ரீவமூர்த்தி, மத்ஸ்யமூர்த்தி அப்படிங்கிற பெயர்லெல்லாம் அழகா சாளக்கிராமம் ரொம்ப அழகா இருக்கும். அந்த சாளக்கிராமத்தோட அந்த க்ஷேத்திரம் இருக்கும்.